Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய சனி மகா பிரதோஷ வழிபாடு பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பரிகாரம் பண்ணா என்ன பலனை கொடுக்க போறார். பொதுவா பாருங்க, இந்த வருஷத்துல, அதாவது இந்த வருஷத்துல மார்கழி மாசத்துல வரக்கூடிய சனி பிரதோஷத்துக்கு அவ்வளவு ஒரு விசேஷங்கிறாங்க. ஏன் விசேஷம்னா, இந்த சனி பிரதோஷங்கிறது அன்னைக்கு சந்திர பகவான் அனுச நட்சத்திரத்துல போறாரு. அன்னைக்கு கிழமையும் சனிக்கிழமை, சனி பகவானுடைய ச நட்சத்திரமும் அன்னைக்குதான், சனிக்கிழமையும் வர்றதுனாலதான் சனி பிரதோஷத்துக்கு ரொம்ப விசேஷ காலங்கிறாங்க. பொதுவா பாருங்க, பிரதோஷங்கிறது பிற தோஷத்தை நீக்கிறதா பிரதோஷங்கிறாங்க. சிவபெருமான் பாருங்க, நந்தி பகவானுடைய தன்னுடைய கொம்புல இருந்து திருநடனம் ஆடியதுதான் பிரதோஷ காலங்கிறாங்க. இந்த நாலு முப்பது டு ஆறு மணி தான் அந்த பிரதோஷ காலத்துல சிவபெருமான்கிட்ட என்ன வழிபாடு பண்ணாலும் சரி, எம்பெருமான்கிட்ட கேட்டா எல்லாமே கொடுப்பாருங்கிறாங்க. அதனாலதான் பிரதோஷ வழிபாடு மிக சிறந்தது. ஒவ்வொரு மனிதனா இருந்தாலும் கண்டிப்பா பிரதோஷ வழிபாடு பண்ணியே ஆகணும். பிரதோஷத்துக்கே போகல, நான் வழிபாடு பண்ணதே இல்லைன்னா, இந்த சனி மகா பிரதோஷத்துல இந்த மார்கழி மாசத்துல வரக்கூடிய பிரதோஷத்துல கலந்துக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். பாத்துக்குங்க, ஒரு வருஷம் போகாத பலனை இந்த ஒரு மாசத்துல கண்டிப்பா கொடுத்தே தீரும். இதுல என்ன ஒருனா, ஜோதிடமும் இந்த பிரதோஷத்துக்கும் என்ன தொடர்பு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே, ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் என்னென்ன வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு இந்த பிரதோஷத்துல வழிபாடு பண்ணணும், என்ன எண்ணிக்கையில நெய் தீபம் ஏத்தணும், எப்படி பரிகாரம் பண்ணா உங்களுக்கு அனுகூலமா வரும், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமே இந்த ஆன்மீக சம்பந்தமாக ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த சனி பிரதோஷம் டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வருதுங்க. சனி பிரதோஷங்கிறது பொதுவாக ஈஸ்வரனே சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் கொடுத்தார். நம்முடைய சிவபெருமான் சனி பகவான் மட்டும் தான் சனீஸ்வரங்கிற பட்டத்தை கொடுத்தார். இப்ப யாரெல்லாம் இந்த சனி பகவான்ல பிடிபா பிடிபற்றீங்களோ, யாருக்கு சனி தசை நடந்தாலும் சரி, இந்த அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனி, எந்த சனி நடந்தாலும் சரி, இந்த சனி பிரதோஷத்துல போயிட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா அதோடைய தாக்கங்கள் கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் குறைஞ்சே தீரும். அந்த காலத்துல நாலு முப்பது டு ஆறு மணி காலத்துல நம்ம வேண்டும் நம்ம பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பா நிவர்த்தி அடையும் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அப்படி பார்க்கும்போது பாருங்க, முதல் ராசி மேச ராசி எதுலையுமே ஒரு தைரியமான ராசி, ஒரு தன்னம்பிக்கையான ராசி. இவங்க ஒரு தடுமாற்றத்துல இருந்திருப்பாங்க மேச ராசிக்கார, ஒரு மனக்குழப்பத்துல இருந்திருப்பாங்க. ஏன்னா செவ்வாய் இப்ப இங்க நீசமா இருந்தாரு, எதுலையுமே கரெக்டா முடிவெடுக்க முடியல. ஒரு மனக்குழப்பத்துல, ஒரு தடுமாற்றத்துல, ஒரு பண வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் எதுவுமே சரியா அமையல. யாருக்கெல்லாம் ஏன் அப்படி சொல்றேன்னா, சனி பகவான் தான் உங்களுக்கு பத்துக்கும் பதினொன்னு கூடையவரை வராரு. யாருக்கெல்லாம் தொழில் சரியில்லை, லாபம் சரியில்லை, வருமானம் சரியில்லை, படிப்பு கல்வி சரியில்லை, இடம் பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சேன்னா கண்டிப்பா அந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் ஒண்ணும் கிடையாது. சனி பகவானுக்கு, அதாவது நந்தி பகவானுக்கு இந்த சனி பகவானுடைய பாதிப்பு குறையிறதுக்காண்டி கண்டிப்பா நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் பாத்தீங்கன்னா, பொதுவாக நந்தி பகவானுக்கு எட்டு எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி சிவபெருமானுக்கும் எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி தாமரை திரியில போட்ட விளக்கு ஏத்தணும். நல்லா பாருங்க, தாமரைங்கிறது மகாலட்சுமி. மகாலட்சுமி திரியில விளக்கேத்தி எட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு வழிபாடு பண்ணினா உங்களுடைய எட்டு விதமான பிரச்சனை இந்த சனி மகாபிரதோஷத்துல விலகும். இதை பண்ணி பாருங்க. இந்த சனி பிரதோஷம் போய் ஒரு மாசத்துல நல்ல ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். நான் சொன்ன எண்ணிக்கையில பரிகாரம் பண்ணணும். எட்டு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும், எட்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணினா எல்லா வித துன்பமும் கண்டிப்பா விலகும். இதை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே ஒரு மாற்றம் தெரியும் மேச ராசிக்கு. அடுத்து ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பா குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். ரிஷபத்துக்கு ஏழாம் இடத்துல அன்னைக்கு சந்திர பகவான் போறாரு. மெதுவா ஏழாம் இடத்துல சந்திரன், அனுச நட்சத்திரம் தான் அன்னைக்கு ஃபுல்லாவே இந்த இருபத்தி எட்டாம் தேதி வருது. சனி பகவான் தான் முழுக்க முழுக்க ஆதிக்கம் செய்வார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்க ராசியிலிருந்து சனி பகவான் பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கும் பத்து கூட வர வர்றார். சனி பகவான் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். ஒன்பதுங்கிறது நம்முடைய ஆஹ் பெற்றோர், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில், பத்தாம் தொழில், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே தான் நம்முடைய உடம்பு ஆரோக்கியம், இது எல்லாமே இந்த பத்தாம் பாவத்தை நம்ம சொல்லணும். இதுக்கெல்லாம் அதிபதி சனி பகவான் வரனால நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள், கொஞ்சம் இட பிரச்சனைகள், வருமான பிரச்சனைகள், படிப்பு கல்வி பிரச்சனைகள், உத்தியோகத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், திருமணம் நடக்கல, திருமணம் தாமதமாகுது அப்படின்னா கண்டிப்பா அந்த சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு ஒண்ணும் கிடையாது. நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் ஏழு, அதாவது ஏழு வில்வத்தால நந்தி பகவானுக்கு நீங்க கண்டிப்பா அர்ச்சனை செய்யணும். ஏழு வில்வத்தால நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்து, பொதுவா நந்தி பகவானுக்கு தான் எல்லாமே அபிஷேகம் எல்லாமே நடக்கும். ஏழு வில்வத்தாலையும் சிவபெருமானுக்கு ஏழு வில்வத்தாலையும் தாமரை திரி போட்ட விளக்கு ஏழு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா எல்லா விதமான துன்பமும் விலகுங்க. ஏழு விதமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இந்த நான் சொன்ன விளக்கு, நான் எண்ணிக்கையில உள்ள இந்த வில்வத்தால் அர்ச்சனைனா ஏழு விதமான பிரச்சனை உங்க குடும்பத்துல விலகும். இதை கண்டிப்பா நீங்க உணர்வீங்க. இந்த பரிகாரத்தை ரிஷபராசிக்காரங்க பண்ணுங்க. அடுத்து மிதுன ராசியை பொறுத்தவரை பாருங்க, உங்களுக்கு இந்த சனி பகவான் பாருங்க எட்டுக்கும் ஒன்பது கூடிய வராரு. யாருக்கெல்லாம் சனி பகவானுடைய தாக்கங்கள் இருக்கோ, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, எனக்கு ஒரு ஒரு வந்தமா இருக்கு, எந்த காரியம் எடுத்தாலும் சரியாகலை, எல்லாமே ஒரு வெற்றியா இல்ல தாமதமா இருக்கு சொல்றாங்க பாத்தீங்களா மிதுன ராசிக்காரன். அவங்க எல்லாம் பண்ணக்கூடிய பரிகாரம் என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பாருங்க, ஆறு நல்லா பாருங்க, ஆறு வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். ஆறுனா என்ன? நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, நிறைய தடைகளா, இதெல்லாம் சந்திச்சிருக்கணும். இனிமே சந்திக்க மாட்டீங்க. அப்ப ஆறு விதமான, அதாவது ஆறு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் ஆறு வில்வத்தால அர்ச்சனை பண்ணி தாமரை திரி போட்ட நெய் தீபம், ஆறு நெய் தீபம் போட்டு விளக்கு பண்ணினா எல்லா விதமான ஆறு விதமான பிரச்சனை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனை நீங்கும். இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணி இந்த மார்கழி மாசம் முடிஞ்சுக்குள்ள பாருங்க, தை மாசத்துக்குள்ள நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா சொல்லப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க. பொதுவா பாருங்க, இந்த கடகராசிக்காரங்க இந்த பிரதோஷத்துல நீங்க பண்ணக்கூடிய பரிகாரமே நீங்க தான் ஃபர்ஸ்டே பண்ணணும். அஷ்டம சனி உங்களுக்கு ஆட்டி படைச்சு விடுது. சனி பிரதோஷமே உங்களுக்கு தான் மெயினா. அந்த வீடியோ உங்களுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பி எல்லா தடைகளையுமே பார்த்துட்டீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. வாழ்க்கையில நிறைய தடுமாற்றத்தை பார்த்துட்டீங்க. எந்த ஒரு காரியமே எனக்கு நடக்கல, எனக்கு எல்லாமே கணவன் மனைவியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், நிறைய தடைகளை சந்திச்சுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா. உடம்பு பிரச்சனை இருந்துச்சு சொல்றீங்க பாத்தீங்களா. எல்லாத்துக்கும் சொல்றேன், கண்டிப்பா கடகராசிக்காரங்க இந்த மணி மகா சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்துக்குங்க. ஏன்னா இது தேவர்களுக்கு இது பகல் பொழுதுன்னு சொல்லுவாங்க. பகல் பொழுது, அதாவது விடி, அதாவது அவங்க விழித்து பார்க்கக்கூடிய நேரம். இந்த பிரதோஷத்துல வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் விலகும். கடகராசிக்காரங்களுக்கு பாருங்க, மெயினா கடகராசிக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணணும் நல்லா பாருங்க. அஞ்சு விதமான ஒரு மனக்குழப்பம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா கேட்டா கடகராசி சொல்லுவாங்க, ஆமாங்க எதுவுமே ஒரு சிந்தனை என்கிட்ட இல்லைங்க அப்படிம்பாங்க. அஞ்சு விதமான வில்வத்தால அர்ச்சனை பண்ணணும். அஞ்சு வில்வம் வாங்கி கண்டிப்பா அர்ச்சனை பண்ணணும் நந்தி பகவானுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சு வில்வம் வாங்கி சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி தாமரை திரி போட்ட அஞ்சு நெய் தீபம், அதாவது நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு விதமான பிரச்சனைகள், குடும்பத்துல ஐஸ்வர்யங்கள் உங்களை தேடி வரும் இந்த கடக ராசியை பொறுத்தவரை. அடுத்து சிம்ம ராசி. மெயினா சிம்ம ராசி பொதுவா பாருங்க, இந்த கண்டக சனி இவங்களை ரொம்ப தாக்கிருக்கு. ஏன் அந்த சனி பிரதோஷத்தையும் நவகிரகத்தையும் நான் எடுத்து மேட்ச் பண்றேன்னா, கண்டிப்பா சிவபெருமான் வந்து இந்த சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தகுதி சிவபெருமானுக்கு இருக்குது.
ஏன்னா நிறைய கண்ட சனியில நிறைய தடைகளை கண்டிப்பா ரொம்ப சந்திச்சிட்டீங்க, நிறைய பிரச்சனையை பார்த்துட்டீங்க, தடைகளை சந்திச்சிட்டீங்க. இனிமே தடைகள் இருக்காது. என்னை பொறுத்தவரை வம்பு வழக்கு பிரச்சனை இந்த மாதிரி நிறைய தடைகளை ரொம்ப கோட்டா கேஸா பிரச்சனையா, குடும்பத்துல இருக்க மனைவி பிரச்சனையா, கணவன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சீங்க. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. மெயினா சிம்ம ராசிக்கார பண்ணக்கூடிய வழிபாடு பாத்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு. ஏன்னா நிறைய வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, நிறைய தடையை பார்த்தீங்களா. சிம்ம ராசியை பொறுத்தவரை பொதுவா பாருங்க, சிம்ம ராசிக்கு பண்ணக்கூடிய பரிகாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு அதாவது நாலு வில்வத்தால உங்களுடைய குடும்பம் செழிக்கணும், நல்லா இன்பமா இருக்கணும், ஒரு நல்ல ஒரு நிம்மதியா இருக்கணும், நல்லா சுகமான ஒரு வாழ்க்கையை வாழணும், கரெக்டா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நாலு வில்வத்தால நல்லா பாத்துக்கணும். உடம்பு ஆரோக்கியத்துக்காண்டி நான் சொல்றேன், நிறைய பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனைக்காண்டி சொல்றேன். நாலு வில்வத்தால நந்தி பகவானுக்கு அர்ச்சனை செய்து நாலு நெய் தீபம், அதாவது தாமரை திரி போட்ட நாலு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள், சுப செலவுகள், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கால்நடைகள், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. சிம்ம ராசிக்காரங்க இதை மறக்காம பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறும். அடுத்து கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை எப்போதுமே ரொம்ப ஆக்டிவிட்டா இருப்பீங்க, ரொம்ப குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. எவ்வளவு ஒரு தடைகள் வந்தாலும் சரி உங்களுடைய எண்ணமே வேலை வேலை உத்தியோகம் அப்படி குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்தனை உங்களுக்கு ஒன்றும், யாருக்கிட்ட எப்படி பேசி என்ன காரியத்தை சாதிக்கணும் டேலண்ட் உங்கள்கிட்ட இருக்கும். கன்னி ராசியை பொறுத்தவரை இந்த சனி மகா பிரதோஷத்துல பொதுவா பாருங்க, கன்னி ராசிக்காரங்க பாருங்க மூன்று நெய்வ நெய் தீபம் போடணும். ஏன்னா உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. எந்த ஒரு முயற்சியும் எடுத்து கன்னிராசி எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்கல. எனக்கு வேலை பிரச்சனை இருக்கு, உத்தியோக பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடை இருக்குங்களே. உங்களுக்கு வெற்றியா கிடைக்கணும்னா கண்டிப்பா அந்த பிரதோஷ காலத்துல போயிட்டு நந்தி பகவானுக்கு மூணு வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது மூணு வில்வத்தால நந்தி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, மூன்று வில்வத்தால சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, மூன்று நெய் தீபம் தாமரை திரி போட்ட நெய் தீபம் மூன்று நெய் தீபம் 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 போட்டு விளக்கு போட்டீங்கன்னா உங்களுடைய மூன்று விதமான பிரச்சனைகள், டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு ஞானத்தை கண்டிப்பாக இந்த பிரதோஷ காலத்தை வழிபாடும் போது சிவபெருமான் கண்டிப்பா கொடுப்பார் கன்னி ராசிக்கு. அடுத்து துலா ராசிக்காரங்க. துலா ராசியை பொறுத்தவரை பாருங்க, நீங்க பண்ணக்கூடிய வழிபாடு, துலராசிக்காரங்க எப்போதுமே கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள், தொழிலை பத்தி வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எடுக்கக்கூடிய வருமானம் எல்லாமே தாமதமாகுது. நிறைய பேருக்கு வருமான பிரச்சனை, கண்டிப்பா ரொம்ப பொருளாதார பிரச்சனை. துளாராசியை கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு ஒரு வழக்கு பிரச்சனையை பார்த்துட்டு, இட பிரச்சனையை பார்த்துட்டு, எந்த கடனை ரொம்ப கடன் ஆகி போச்சு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நான் பார்த்துட்டு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பார்த்துட்டு, இது மாதிரி நிறைய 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 கம்ப்ளைண்ட். யாரு அதாவது இந்த துளாராசிக்காரங்க பூர்வீக சொத்துல பிரச்சனை, இடத்து பிரச்சனை, பூர்வீக பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருக்கா. அந்த மார்கழி மாசம் வரக்கூடிய இந்த சனி மகாபிரதோஷத்துல, டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்துல போயிட்டு உங்க கையால, அதாவது உங்க கையால துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டு நெய் தீபம் போடுங்க.
அதாவது ரெண்டு தாமரை திரி போட்டா ரெண்டு நெய் தீபம் போடுங்க. ரெண்டு வில்வத்தால நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரெண்டு விதமான ஒரு பண வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். ஏதோ ஒரு வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், ஒரு பிரச்சனை இல்ல ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு அனுகூலமா அமையக்கூடிய கண்டி கண்டிப்பா அந்த சனி பிரதோஷம் பயங்கரமா கொடுக்கும். நீங்க ஒரு வருஷத்துக்கு பிரதோஷத்தே போனா இந்த சனி பிரதோஷம் மறக்காம போங்க, எல்லாமே உங்களுக்கு இன்பமா மாறும். அடுத்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரங்க, இதுலயுமே திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இதுலயுமே எடுத்த காரியத்தை ஒரு பயங்கரமா புத்திசாலி குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு இந்த பிரதோஷத்தை பொறுத்த வரை பாருங்க ஒரு குழப்பம் இருக்கும். எந்த காரியமே ஒரு ஸ்டெடியா ஒரு மைண்ட் எடுக்க முடிவு எடுக்க முடியாது. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. எந்த ஒரு இதையும் வருமான இன்கம் பெருசா இல்லை, ஒரு இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, படிப்பு கல்வி பிரச்சனை, அதே மாதிரி வேலை உத்தியோக பிரச்சனை, எல்லா தடையும் இருக்கும். என்னைய பொறுத்தவரை நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் சிவபெருமானுக்கு உங்க ராசியில சந்திர பகவான் போறதுனால அன்னைக்கு ஃபுல்லாவே அனுச நட்சத்திரம் தான் ஃபுல்லாவே இருக்கு. உங்க ராசியில தான் சந்திர பகவான் நிப்பாரு. அப்ப நீங்க கண்டிப்பாக சிவபெருமானுக்கு ஒரு வில்வத்தால ஒரே ஒரு வில்வம் வாங்கி வச்சு நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு வில்வத்தால வாங்கி அர்ச்சனை பண்ணி ஒரு தாமரை திரி போட்ட விளக்கு போட்டு வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்க என்ன மனசுக்குள்ள வச்சிருக்கீங்களோ அந்த காரியம் வீட்டுல சுபகாரியமாக, சுப செலவாக, சுப நிகழ்வாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கண்டிப்பா சிவபெருமான் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுப்பார் இந்த பிரதோஷ காலத்துல வழிபாடு பண்ணும்போது. அடுத்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குடும்ப ரீதியா, வருமான ரீதியா, வேலை ரீதியா, உத்தியோக ரீதியா ரொம்ப தடையில சந்திச்சவங்க யாருன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க தான். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, நிறைய மாதிரி நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. என்னைய பொறுத்தவரை அங்க பிரச்சனை இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, எடுக்கக்கூடிய முயற்சிலாம் சரியா இல்லை, ரொம்ப ஒரு நிம்மதி இல்லாத வன்மை, மனைவி கிட்ட ஒரு மன வருத்தங்கள் இதெல்லாம் இருக்குல்ல. நிறைய பேர் திருமணம் நடக்காத அனைவருமே இந்த சனி பிரதோஷத்தை கண்டிப்பா போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. எல்லா விதமான ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். பன்னெண்டு விதமான பிரச்சனையை குறைக்குங்க சனி பிரதோஷத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில பன்னெண்டு விதமான பிரச்சனை குறையும். பன்னெண்டு வில்வம் வாங்கி கண்டிப்பாக நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணி பாருங்க. பன்னெண்டு விதமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அது மட்டும் இல்லாம சிவபெருமானுக்கும் பன்னெண்டு விதமான வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். பன்னெண்டு விதமான தாமரை திரி வாங்கி பன்னெண்டு விளக்கு நெய் தீபம் போட்டு பாருங்க, எல்லா ஒரு துன்பமும் கழியக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்காரங்க எப்போதுமே நல்லா உழைக்கக்கூடிய குணம், நல்லா திறமையான குணம், டேலண்டான குணம், விட்டு கொடுத்து போறணும் தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிய போற தருவாய் இருக்கீங்க. கண்டிப்பா ஏழரை சனி பாதிக்கப்பட்டவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க. நீங்க தான் கண்டிப்பா சனி பிரதோஷத்துல கலந்தே ஆக வேண்டும். ஏன்னா நீங்க சனி பிரதோஷம் போக போக சனி பகவானுடைய பிடியில இருந்து கண்டிப்பா வெளியில இருந்து சிவபெருமான் நல்ல ஒரு மோட்சத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க முடிய போற தருவாய்னா உங்களுக்கு இனிமே போகும்போது கண்டிப்பா சனி பகவான் நல்ல பலனை கொடுத்துட்டு போவாருன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க, மகர ராசியை பொறுத்தவரை வருமானங்கள், இன்கம் சார்ந்த விஷயம், நண்பர்கள் பழக்க வழக்கம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நட்பு வட்டார ஒரு பிரச்சனைகள், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, ரொம்ப ஒரு படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மைகள், ஒரு ரொம்ப ஆரோக்கிய தன்மைகள், இதெல்லா தடையும் நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க, இந்த சனி மகாபிரதோஷம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அதாவது நந்தி பகவானுக்கு, அதாவது நந்தி பகவானுக்கு மகர ராசிக்காரங்க பதினோரு வில்வம் வாங்கி கண்டிப்பாக கொடுத்து பதினோரு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி, சிவபெருமானுக்கு பதினோரு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி பதினோரு நெய் தீபம், அதாவது தாமரத்திரி போட்ட நெய் தீபம் விளக்கு போட்டு பாருங்க. உங்களுக்கு பதினோரு விதமான பிரச்சனைகள் ஒரு முடிவு வரும். லாபமா குடும்பத்துல வரலாம். பெருங்கொண்ட பணம் லாபம் இன்கம் இது மாதிரி வரக்கூடிய அமைப்புனா உங்களுக்கு அதிகமா கிடைக்கலாம். இந்த காலகட்டத்துல இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு அறவே இருக்காது இந்த சனி பிரதோஷத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா. அடுத்து கும்பராசிக்காரங்க எதுலையுமே வருமானம், இன்கம், குடும்பம், லாபம், இந்த இதை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. பிரம்மாண்டமான சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாரும் அந்த கும்பராசிக்காரங்க தான். கும்பராசியை பொறுத்தவரை இந்த ஜென்ம சனி வந்து ஒரு சோம்பேறிப்படுத்தி எதுவுமே ஒரு நல்ல காரியம் நடக்கல, எல்லாமே தடைப்பட்டுச்சு, தாமதப்படுச்சு, எல்லாமே ஒரு துன்பத்தை பார்த்தீங்க. இனிமேல் இந்த சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்துங்க. உங்களுக்கு அஞ்சு வருஷம் முடிய போகுது ஏழரை சனி. இந்த மார்ச் மாசம் வந்தா இந்த ஏழரை சனி பாதிக்கப்பட்டவங்க அனைவரும் சொல்றேன், கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ரொம்ப மன வருத்தத்துல இருப்பீங்க. கணவன் மனைவியா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இன்கமா இருக்கட்டும், எல்லாமே தடைப்பட்டுச்சு. இந்த சனி பிரதோஷத்துல கண்டிப்பா கலந்து பாருங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். என்னை பொறுத்தவரைக்கும் கும்பராசிக்காரங்க பத்து விதமான, அதாவது பத்து வில்வம் வாங்கி நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் அர்ச்சனை பண்ணணும். பத்து நெய் தீபம் போடணும், அதாவது தாமரை திரி போட்ட பத்து நெய் தீபம் போட்டு பாருங்க. பத்து விதமான பிரச்சனை உங்களுக்கு முடிவுக்கு வரும். என்ன பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரலாம். இந்த சனி பிரதோஷத்துல போய் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த விஷயங்கள் உங்களுக்கு மா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அடுத்து மீனராசி, விரயசனியால ரொம்ப வேதனைப்பட்டு நொந்துபட்டு நூல் பட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. ஏன்னா சனி பகவானை பாதிக்கப்பட்டுக்க மட்டும்தான் கண்டிப்பா இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்கே மாறும். மீனராசிக்காரங்க எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி, தாமதம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிட்டீங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை இந்த பிரதோஷம் சனி மகாபிரதோஷத்துல கலந்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்க பண்ணக்கூடிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது விதமான வில்வத்தால சிவபெருமானுக்கு நீங்க வழிபாடு பண்ணி மட்டும் பாருங்க, உங்க வாழ்க்கை பிரகாசமாக மாறும். கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஒன்பது விதமான வில்வம், ஒன்பது விதமான தாமரத்திரி நெய் தீபம் சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் போட்டு அர்ச்சனை பண்ணும்போது எல்லா சகல ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக நடக்கும். ஒன்பது விதமான அபிஷேகங்கள் பண்ணி பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. இந்த பிரதோஷ காலம் பன்னெண்டு ராசிக்குமே என்னை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே நான் பரிகாரம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அம்மன் அருள் டிவியில ஃபர்ஸ்ட் வாட்டி பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது சம்பந்தமா நிறைய ஆன்மீக சம்பந்தமா இனிமே நிறைய வீடியோ பார்க்கலாம். மிக்க மிக்க அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம்.